ஸ்பீடா வா, இதான் வேகம் உனக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஜஸ்டின் வந்து வீட்டுக்கு போறாப்புல, மீட்டிங் முடிச்சுட்டு, எக்ஸாம்பிள் மீட்டிங் அவருக்கு தெரியல. இப்ப நான் அவ கூட வேகமா இப்படி போயிட்டே இருக்கிறேன், நான் பின்னாடி நிக்கிறதே தெரியல. ஐயோ அங்க உள்ள போய் இருந்துட்டு யாரையோ திட்டுறான்னு வைங்களேன், திட்டிட்டு இப்படி திரும்பி பார்த்தா நான் நிக்கிறேன். இல்ல ஏதோ ஒண்ணு பண்றான், பண்ணிட்டு இப்படி திரும்பி பார்த்தா நான் நிக்கிறேன். எப்படி இருக்கும்? இப்படிதான் அவர் நம்ம கூட வரார். ஆமென். நான் பண்றத என் பெற்றோர் பாத்திரக்கூடாது, நான் பண்றத ஆமே என் ஃப்ரெண்ட்ஸ் பாத்திரக்கூடாது, நான் பண்றதை என் பிரதர்ஸ் பாத்திரக்கூடாது. எல்லாருக்கும் மறைச்சிட்டேன். இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல. ஆமென். இன்னைக்கு இந்த மாலையில உங்களை எல்லாம் ஆண்டவர் ஏன் கூட்டிட்டு வந்திருக்கிறார் தெரியுமா? ஆமென். அவர் உங்களுக்காக இன்ஸ்டல்ல, அவர் உங்களுக்காக நிற்கிறார் என்பதை நீங்க அறியணும், நீங்க உணரணும். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போறார். நீங்க மட்டும் ரெடினா, நீங்க ரெடினா என்ன செய்யணும்? உன் அந்த ரங்கத்துல ஒண்ணு மறைச்சு வச்சிருக்க பாரு, அதை அவர்கிட்ட சொல்லு, இது வேண்டாம்ப்பா. ஆமே, இது வேண்டாம் ஆண்டவரே, நான் இந்த கிரியைகளை சீர்படுத்தி ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. கண்கள் தூய்மையாக்கும் கர்த்தா உம்மை பார்க்கணும், காதுகள் திறந்தருளும் கர்த்தரும் குரல்
கேட்கணும்.
இரண்டாவதாக எப்ராஹிம் செய்த அடுத்த செயல் ஓசியா 5:13 பாருங்கள்.
எப்ராயிம் தன் வியாதியையும் யூதா தன் காயத்தையும் கண்டபோது
காயத்தை கண்டு போனா அவன் ஒரு நெருக்கத்துக்குள்ள போயிட்டான். உடனே என்ன பண்றான் பாருங்க, எப்ராஹிம்
அசீரியர்
ஐசியூல அசீரியன் அண்டைக்கு போய்
அண்டைக்கு போய் யாரேப் ராஜாவினிடத்தில்
யாரே ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பினா, ஆனாலும் உங்களை குணமாக்கவும்
ஆள் அனுப்பினான். ஆனாலும் உங்களை குணமாக்கவும் உங்களில் இருக்கிற காயத்தை ஆற்றவும் கூடாமற் போயிற்று.
அவனால். அதாவது எப்ராஹிம் பண்ண அடுத்த காரியம் என்னன்னா, தவறான மார்க்கத்தை தெரிந்து கொண்டான். தவறான வழி.
அவன் ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் அகப்பட்டான். இன்னைக்குள்ள வாலிபர்களில் அநேகரை பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கம், ஒரு வேதனை, ஒரு காயம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலே ஒரு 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 தவறான பாதை தெரிந்தெடுக்கிறாங்க. அதுல அநேகர் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறாங்க நிறைய பிள்ளை. ஏன்னா ஒரே ஃபீலிங்கா, என்ன ஃபீலிங்? அவன் என்ன பார்க்க மாட்டேங்கிறான், இவன் என்ன பார்த்து முறைச்சான், மூக்கிலே குத்தணும், பயங்கர ஃபீலிங், உடனே அவ்வளவுதான். இது வேட்டிக்கையா இருந்தாலும் தவறான மார்க்கத்தை தெரிந்தெடு. இந்த தவறான மார்க்கத்தை தெரிந்தெடுக்கிறது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே ஸ்டார்ட் ஆகும். முதல்ல எப்படி ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? மார்க்கு குறைஞ்சிருப்போம், ரிப்போர்ட் கார்டில் சைன் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. வீட்டில் காட்டினா அடி, சைன் வாங்கலைன்னா ஸ்கூல்ல அடி. என்ன வழி? ஒரே வழிதான் இருக்கிறது. என்ன வழி? கை தூக்க வேண்டாம், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருங்க, தெரியும் அடுத்து என்ன வரும். ஒரே வழிதான் இருக்கிறது. என்ன வழி? கடன் வாங்கி பல்லு வச்சு சிரிக்கிறோம். இல்ல இது நமக்கு வந்து இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு இருக்கோம். இங்க இருந்தா ஆரம்பிக்குது. ஆமா. அப்ப அந்த இடத்துல நமக்கு சைன் போட்டு தர்றதுக்கு ஆள் உண்டா இல்லையா? உண்டு. ஆனா அந்த இடத்துல நாமளே சைன் போடுறோம்னா நம்ம என்ன சொல்றோம்? அந்த ஆள் இல்லைன்னு தானே சொல்றோம். நம்முடைய செயல் என்ன காட்டுது? இது வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான மேட்டர். எங்க அப்பா சைனை நானே போடுறேன்னா இந்த செயல் என்ன காட்டுது தெரியுமா? எனக்கு அப்பா இல்லைன்னு காட்டுது. இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர். நம்ம விளையாட்டுக்கு பண்ற பல காரியங்கள் ஃபியூச்சர்ல இதெல்லாம் தான் பெருசாகுது. எங்க அப்பா சைனை நான் போடுறேன்னா என்கிட்ட கேட்டா சொல்லும் எனக்கு அப்பா இருக்கிறாங்கன்னு. ஆனா என் செயல் சொல்லும் எனக்கு அப்பா இல்லைன்னு. எங்க அம்மா சைனை நானே போடுறேன்னா என்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேன் எனக்கு அம்மா இருக்கிறாங்க. பட் என்னுடைய கிரியை இருக்கிறது அல்லவா, அது சொல்லும் எனக்கு அம்மா கிடையாதுன்னு. இப்படிதான் நம்முடைய கிரியைகள் தேவனை மறுதலிக்கிறது. வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துட்டு, ஒரு நெருக்கம் வந்துட்டு, சகாயர் யாரு? கர்த்தர் அல்லவா. குறுக்கு வழி, மாற்று வழி ஒருத்தர் இருக்கிறார். இப்ப எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அப்பா இல்லை, ஆனா ஒரு சைன் வேணும். எனக்கு யாருமே இல்லை, ஒரு சைன் வேணும், நான் போட்டு கொடுக்கறதுல அதுல ஒரு நியாயம் இருக்கு. எனக்கு ஆள் இருக்கிறாங்க. இப்ப எனக்கு ஒரு பரிகாரி இருக்கிறார். எனக்கு ஒரு பிரச்சனையே ஹீல் பண்றதுக்கு ஒரு பரிகாரி இருக்கிறார். அப்படி இருந்தும் நான் அவரை தேடாமல் வேற வழியை தேடி மனசு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு எங்கேயோ ஓடுறது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் காலைல ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி அப்படி ஸ்கூல் முடியறது வரை எங்கேயாவது போய் உக்காந்து இருக்கிறது, திரும்பி வர்றது. இதெல்லாம் தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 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 பெரிய ஒரு ஆபத்துல போய் மாட்ட வைத்து விடும். பெரிய ஒரு ஆபத்துல போய். எப்ராஹிம் தன் வியாதியையும் சரி, ஒரு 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 கஷ்டமான சூழ்நிலை வந்துட்டு, ஒரு காயம் வந்துட்டு, அல்லது ஏதோ ஒண்ணுல மாட்டிட்டோம், ஒரு வேதனையான சூழ்நிலை வந்துட்டு. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் இயர்ல ஒரு வாலிப பிள்ளை வந்து ஒரு நாள் பார்க்க வந்திருந்தான். அவளுக்கு அந்த ப்ரெஷர், அதாவது அவளுக்கு இருந்த சூழ்நிலையை நான் சொல்லவில்லை, ஒருவேளை இது ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கலாம், அதனால சுச்சுவேஷன் ஊரு பேர் ஒண்ணுமே சொல்லலை. பட் அவளுக்கு இருக்கிற கண்டிஷன்ல அவ சூசைட் பண்ண வேண்டும் என்கிற நிலையில இப்படி இருக்கும்போது தான் விசிட்டர்ஸ் டைம்ல ஒரு நாள் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவகிட்ட ஒன்னே ஒன்று சொன்னேன், இவன் ஒரே ஒரு மாசம் கழிச்சு சாவுமா? ஒரு மாசம் எப்போ? நான் இப்போ சாவேன், இப்போ நான் சொன்னேன், ஒரே ஒரு மாசம் கழிச்சு சாவு. ஒரு மாசம் நீ யார்கிட்ட நாட்ட பேசினேன், இந்த ஃப்ரெண்டு என்ன ஏமாத்திட்டாங்க, அவங்க என்ன ஏமாத்திட்டாங்க, இவங்க என்ன ஏமாத்திட்டாங்க, அதனால எனக்கு காயம் வலி தாங்க முடியல, நான் சாக போறேன் பாஸ்டர், நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சரி, நீ சாகிறத சாகிற, ஒரு 1 மந்த் கழிச்சு சாகு, ஒரு 1 மந்த் பொறுத்துக்கோ, நீ அவரை கொஞ்சம் ஃப்ரெண்டா வச்சு ஒரு மாசம் பேசு, அது அவராலே உனக்கு காயம் வந்துட்டுன்னா ஆல் the best. எனக்கு அந்த பிள்ளை ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்க பிள்ளை, படிச்சு முடிச்சாச்சு, ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் வேலை பார்க்குறான், இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறான். ஆண்டவரை தேடுறதுல எல்லா வேதனைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன் ஜீசஸ் மட்டும்தான். நீ ஜீசஸை விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் தெரிந்தெடுக்கிற மார்க்கத்துக்கு நேரா போயிட்டேன்னா உன் பெற்றோர் நாளைக்கு அனுகூலமா இருந்தாலும் கர்த்தர் அகேன்ஸ்ட் ஆயிடுவார். கர்த்தர் அகேன்ஸ்ட் ஆயிட்டா பெற்றோரால கண்ணீர் வடிக்க தான் முடியுமே தவிர வேற ஒண்ணுமே பண்ண முடியாது, வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அப்சலோம் கதை. தாவீதால அழ மட்டும்தான் முடிஞ்சதே தவிர அப்சலோமை தாவீதால ப்ரொடெக்ட் பண்ண முடியல, பாதுகாக்க முடியல. ஒரு தேசத்தையே பாதுகாத்தவன் தாவீது.
ஒரு தேசத்தையே பாதுகாத்தவன். ஆனா தன்னுடைய ஒரு மகனை தாவீதால பாதுகாக்க முடியல. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவனுக்கு எதிராய் மாறிவிட்டார். அப்சலோமுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட பிறகும் அவன் கிரியைகளை சரி பண்ணவும் இல்லை, அவன் தன் தகப்பனிடத்தில் வரவும் இல்லை, தன் தகப்பனுடைய தேவனை தேடவும் இல்லை. ஆமென். தவறான மார்க்கத்தை ஒரு நாளும் தெரிந்தெடுக்காத தம்பி, தெரிந்தெடுக்காத தங்கச்சி, இன்னைக்கு நல்லா இருக்கிறது போல இருக்கும். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில மதிப்பே என்ன தெரியுமா? அவங்க கிளாஸ் கட் பண்ணும்போது நம்மளும் சேர்ந்து என்ன பண்ணணும்? கிளாஸ் கட் அடிக்கணும். அவங்க தியேட்டருக்கு போனா நம்மளும் கூட போகணும். அவங்க பண்றதை நம்மளும் பண்ணுனா அந்த கூட்டத்துல நமக்கு ஒரு இடம் இருக்கும். நமக்கு அந்த கூட்டத்துல ஒரு இடம் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை திரும்ப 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 செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது ஒண்ணு வேண்டாம். நீங்க அரியர் எழுத போகும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு பய கூட வர மாட்டான். நீங்க தான் மேலேயும் கீழையும் ஏறி இறங்கிட்டே இருப்பீங்க. ஆமென். தவறான பாதையை தெரிந்தெடுக்காதிருங்கள். மூன்றாவது, ஓசியா 6:4.
எப்பிராயீமே, உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போகிறது.
அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? மாயான பக்தி. மாயான பக்தின்னு என்ன சொல்லவா? 6 மணிக்கு மீட்டிங் முடியும் தெரியுமா? இதோட முடிஞ்சு, இதோட நமக்கு இந்த ஆண்டவருக்கு இடையே இருக்கிற கான்டாக்ட் முடிஞ்சு. எப்பாடா, இனி ஒரு மாசத்துக்கு நமக்கு என்ன மீட்டிங் கிடையாது, யூத் மீட்டிங் கிடையாது. இனி நமக்கு எப்பந்தான்? அடுத்த மாசம் தான். சண்டே சர்வீஸ் முடியதோட முடிஞ்சு. நிறைய பேருக்கு பைபிளை இங்கேயே வச்சுட்டு போயிருவாங்க. ஏன் அப்படின்னா எதுக்கு அதை போட்டு சுமந்துட்டு, இனி அடுத்த சண்டே தான் எப்படியும் நம்ம என்ன பண்ண போறோம், ஓபன் பண்ண போறோம். ஆனா போனை பாருங்க, கீழே கூட வைக்க மாட்டான், மடியில எப்படி சேர்த்து ஒட்டி வச்சிருப்பான். அதை வச்சுட்டு இல்ல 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 இல்ல, இந்த நம்முடைய பக்தி வந்து இந்த மேகத்தை போல இருக்கக்கூடாது. மேகங்கிறது பாருங்க, ஒரு காற்று அடிச்சாலே போயிரும். எத்தனை வாலிப பிள்ளைங்க தெரியுமா, எத்தனை பிள்ளைங்க சர்ச்சுக்குன்னு கிளம்பி வரோம், பாதி வழியில ஒரு ஃப்ரெண்டு பார்ப்பான், ஏ எங்க போற? சர்ச்சுக்கு. நான் காலைல போயாச்சுல, வா இது ஒரு போயிட்டு வரும், முடிஞ்சு. ஆமென். சத்துரு எந்த வடிவில வந்து நம்ம இழுத்துட்டு போவான்னு தெரியாது. எனக்கு மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். நான் பெங்களூர்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறேன். ஒரு யூத் மீட்டிங்ல பேசிட்டே இருக்கும்போது திடீரென்று நான் பேசி கொண்டிருந்த இடத்துல பக்கத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது.